பள்ளிக்கூடத்தில் நம்ம இதில் என்ன பண்ணுறோம்னா, தொடர்ச்சியாக பல்வேறு தினங்கள் கொண்டாடினாலும் இன்றைய தினங்கிறது மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்த தினம். ஏன்னா இப்போ எல்லாருமே நம்மளுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் பேசும்பொழுது மிக சிறப்பாக சொன்னாங்க. நூலகத்தோட பயன்பாடுகள் என்ன, இந்த நூலக தினத்தை ஏன் கொண்டாடுறோம், இது ஒரு தினம் மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாயம், ஒரு பொக்கிஷம். இந்த தேசிய நூலக தினம் இன்னைக்கு கொண்டாடுறதுக்குரிய நோக்கம் என்னன்னா, இந்த சீர்காழியை சேர்ந்த ஒரு ஒரு ப்ரொஃபஸர், அவர் கல்லூரியோட பேராசிரியராக இருந்தார், எஸ் ஆர் ரங்கநாதன் அவர்களுடைய பிறந்த தினம். அவருடைய பிறந்த தினம் தான் இன்னைக்கு நம்ம தேசிய நூலகமாக நூலக தினமாக ஒன்றிய அரசு அறிவித்தது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம இந்த தினத்தை கொண்டா கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அவர் என்ன பண்ணாரா, இப்போ டீச்சர் சொன்னாங்கல்ல, ஒவ்வொரு புத்தகத்தெல்லாம் எடுத்து அங்கே அடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா, எப்படியெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு படிப்பு இருக்குது, நூலக நூலக லைப்ரரின்னு சொல்லிட்டு ஒரு படிப்பே இருக்குது. அந்த படிப்புக்கு படிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியும், நீ எந்த புக்கு எங்கே போட்டாலும் எங்கே நடந்தாலும் கரெக்டாக எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு என்னது கோலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவியல் முறையை பயன்படுத்துவாங்க. அந்த முறைக்கு பேர் என்னது, கோலன் அப்படிங்கிற ஒரு அறிவியல் முறையை பயன்படுத்தி ஒன்று ஒன்றுங்க செக்டராக வச்சிருப்பாங்க. இப்போ இப்போ ஒரு ஒரு நூலகம் ஒவ்வொரு எங்கே போர் நடந்தாலும் அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதலில் அந்த நூலகம் அங்கே உள்ள அந்த ஊரில் அந்த நாட்டில் உள்ள நூலகத்தை தான் அழிக்க போவாங்க. ஏன்னா ஒரு நூலகத்தை அழிச்சா ஒரு இனத்தை அழிச்ச மாதிரி. ஏன்னா இந்த நூலகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அந்த நூலகத்தில் ஒரு மனிதனை கொன்னா அந்த அவரோட தலைமுறை மட்டும் தான் போகும். ஆனால் ஒரு நூலகத்தை அழிச்சா மிகப்பெரிய அந்த அவருடைய இனத்தை அழிச்ச மாதிரி. அதாவது இலங்கையில ஒரு போர் நடந்துச்சு, தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் போர் நடக்கும்போது ஒரு பழமை வாய்ந்த யாழ்ப்பாண நூலகத்தை, அது மிகப்பெரிய நூலகம், அது பல லட்சக்கணக்கான நூல்களை அழிச்சு என்ன பண்ணிட்டாங்க, சீரழிச்சிட்டாங்க. ஒரு எங்க போர் நடந்தாலும் அப்போ முன்னாடி உள்ள இலக்கியத்தில் உள்ள போர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்க நூலகத்தை தான் இது இப்ப பஞ்சாப்ல நடக்கக்கூடிய இதுல பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் உள்ள நூலகத்தை அழிச்சிருக்காங்க. இந்த நூலகத்தை ஏன் அழிச்சா அவன் இனத்தை அழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஒருத்தன் படிச்சு படிக்க வேணும், படிச்சா மட்டும்தான் நீ அறிவுள்ளவனாக மாற முடியும். ம்? இப்ப நம்ம சொன்னாங்கல்ல, இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் வந்த பிறகு ஒவ்வொரு ஊர்லயும் புத்தக திருவிழா நடத்துறாங்க. இப்ப நமக்கு புத்தக திருவிழா நடக்க போகுது. எப்ப அக்டோபர் மூணாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை புத்தக திருவிழா நடக்க போகுது. ஏன் புத்தக திருவிழா நடத்துறாங்க அப்படின்னா, நீங்க அறிவார்ந்த சமுதாயம் உருவாக வேண்டும். இப்ப நூலகத்தை பத்தி நம்ம சொல்றோம். நம்ம கந்தரகோட்டையில் உள்ள நூலகத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கு, இருநூறுக்கு மேற்பட்ட இதழ்கள் வருது, பத்துக்கு மேற்பட்ட செய்தித்தாள்கள் வருது. இதெல்லாம் என்னைக்கு போய் பார்த்திருக்கல யாராவது ஒரு சுற்றுலா நம்ம சென்னையில் உள்ள நூலகத்தை பத்தி பேசுறோம், மதுரையில் உள்ள நூலகத்தை பத்தி பேசுறோம், நம்ம கந்தரகோட்டையில் உள்ள நூலகத்தை போய் அந்த நூலகர் வனிதா இருப்பாங்க, இன்னொரு ராமசாமின்னு இருப்பாங்க, ரெண்டு பேரையும் நீங்க போயிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் நூலகத்தை போய் ஃபர்ஸ்ட் பாருங்க, பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு புத்தகங்கள் வருது அப்படின்னா. நம்ம கிராமம் இது இது பேரு கிளை நூலகம். நூலகத்துல பல பிரிவுகள் உண்டு, கிளை நூலகம் உண்டு, மெயின் நூலகம் உண்டு, அதை தாண்டி அவன அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை ஆரம்பிச்சார். அதே போல இப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் என்ன பண்ணிருக்காருன்னா, மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப திருச்சியில காமராஜர் நூலகம், கோயம்புத்தூர்ல பெரியார் நூலகம், ஒவ்வொரு எங்க போனாலும் என்ன பண்றாங்க, நூலகத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஒரு அறிவார்ந்த சமுதாயம் நூலகத்தால் மட்டும்தான் உருவாக்க முடியும். ஏன்னா நிறைய இப்ப நமக்கு என்ன பண்றாங்கன்னா, வாசிப்பு இயக்கம்னு சொல்லிட்டு எழுபத்தி ரெண்டு நூல்கள் கொடுக்குறாங்க. எழு நம்ம நம்மளுடைய லைப்ரரியில பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் இருக்கு. யாராவது எடுத்து அந்த தலைப்பாவது பார்த்துருக்கோமா? தலைப்பாவது பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு புத்தகத்தை எழுதக்கூடிய வாய்ப்புகளை நாம் உருவாக்குறது நூலகம் தான். நீ நூலகத்துல உன்னுடைய சிந்தனையெல்லாம் நீ படிப்புல செலுத்த. இப்ப அண்ணா சொன்னாங்க பத்தியா, அண்ணா என்ன பண்ணுவாங்கன்னா எந்த நூல்கள் வந்து அண்ணா சரி, இப்ப நேரு சரி, ஒரு மிகப்பெரிய அறிஞர்கள் எப்படி உருவாங்கன்னா நூல்கள் படித்து தான். பணம் காசு வச்சிருக்கிறதெல்லாம் நீ என்னைக்குமே தெரியாது. ஒரு கோடி ரூபா என்கிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கோடி ரூபா ஒண்ணுகிட்ட மட்டும் தான் இருக்கிறது தெரியும் ஒழிய உன்னுகிட்ட உள்ள அறிவு மட்டும் தான் வெளிப்படும். உன்கிட்ட உள்ள என்னது பொருளாதாரங்கிறதெல்லாம் உன்னுடைய உன்னை வாழ உன்னை வாழ வைக்கிறதுக்கு தான். ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக நீ பேச வேண்டும். இப்ப நீ எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேச வேண்டும். இப்ப நம்ம நம்ம போட்டி தேர்வுலாம் வைக்கிறோம்ல, நம்ம போ வாசிப்பு இயக்கத்துல போட்டி வைக்கிறோம். எத்தனை பேர் நூலகத்துல போய் புத்தகத்தை எடுத்து வாசிக்கிற வாசிக்கக்கூடிய பழக்கத்தை தான் நம்ம நூலகம் ஏற்படுத்தும். நூலகத்துக்கு போகணும். நீ என்ன பண்ணணும்னா கிட்டத்தட்ட நீனே ஒரு நூலகத்தை உருவாக்கலாம். சின்ன சின்ன புத்தகத்துல வாங்கி உங்க வீட்டுல இப்போ புத்தகத்துல வருதுன்னா நீ வாங்கி வச்சுக்கலாம். ஒவ்வொரு இப்ப நாங்க கொடுக்கக்கூடிய பரிசெல்லாம் நூலகமாக தான், புத்தகமாக தான் கொடுக்குறோம். ஏன்னா என்ன பண்ணுவ, புத்தகத்தை வாங்கி வச்சு படிக்க கத்துக்கணும். புரியுதா? நீ என்ன பண்ண, பாட புத்தகத்தை தாண்டி இப்ப டீச்சர் அருமையா சொன்னாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா பன்னிரெண்டாவது வகுப்பு வரை தான் உனக்கு புத்தகம் கொடுப்போம்னு சொன்னாங்க. பன்னிரெண்டாவது வகுப்புக்கு மேல புத்தகம் கொடுக்க மாட்டாங்க, ஆத்தர் கொடுத்துருப்பாங்க. இப்ப கோல்டுஸ்டீன், இப்ப சயின்ஸ் எடுத்தா solids and physics, math mathematical physics, algebra, Jio geometry, இது மாதிரி தனித்தனி ஒரு டாபிக்காக இருக்கும். இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய ஒன்று ஒன்று ஒவ்வொரு பாடத்தில் படிக்கும் பொழுது அப்படியே விரிஞ்சு போக போக ஒன்று ஒன்று ஒரு தலைப்பாக இருக்கும். அல்காரிதம், மேத்தமெட்டிக்ஸ், இப்படி வரும்போது நிறைய அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். தனித்தனியாக படிக்கும் பொழுது நம்ம எங்கே போகணும்னா நூலகத்துக்கு தான் போய் ஆகணும். ஜென்ரல் லைப்ரரி போகணும். நம்ம ஸ்கூலில் வந்து டிபார்ட்மெண்ட் லைப்ரரி இருக்கும், பல வகையான நூலகம் இருக்குது. அங்கே போய் என்ன பண்ணால் நீ நூல்களை எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். புரியுதா? அங்கே என்ன பேசினாலும் நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்னா சிரிக்கலாம் வேண்டியதில்லை, சிந்தி. இன்னைக்கு ஆயிரம் நூல்கள் இருக்குன்னு சொல்கிறேன், எத்தனை பேர் எடுத்து வாசிக்க போகிறேன்? இப்போ இப்போ கொடுக்கக்கூடிய தலைப்பாவது வாசிங்க. இந்த நூலகத்தினத்தெல்லாம் ஏன் சும்மா கொண்டாடி ஒரு பொழுதுபோக்கெல்லாம் கொண்டாடல. இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது சனிக்கிழமையாவது நம்ம நூலகத்துக்கு போங்க. வெள்ளிக்கிழமை நூலகத்துக்கு விடுமுறையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கு தலைநகர்லையும் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஆற்றல் மிக்க நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயும் ஆரம்பிச்சிட்டாங்க. தஞ்சாவூரில் எடுத்துட்டா சரபோஜி காலேஜில் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம மாணவர்கள் நிறைய பேர் அங்கே படிக்கிறோம். நிறைய பேர் அங்கே என்ன பண்ணுறான், நல்லா படிக்கிறான், நல்லா காற்றோட்டமான வசதி, நல்லா படிக்கிறான். இப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை விட கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கு. ஏன்னா ஆறு தளங்கள் இருக்கு. ஒவ்வொரு தளத்தையும் பார்த்தா பெரிய பெரிய இது நவீன வசதி, குளிரூட்டப்பட்ட வசதி. நான் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் போனேன். அங்கே போய் பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக அவ்வளோ சிறப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம நமக்கு இல்லையே அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டாலும் கூட நமக்கு அதையெல்லாம் போக்கக்கூடிய வகையில் நம்ம ஊர்ல நம்ம கிராமப்புறத்தில் ஒரு நூலகம் இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் புக் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எத்தனை பேர் போய் பார்த்துருக்கேன்? எத்தனை பேர் அந்த நூலகத்துக்கு போயிருக்கேன்? அந்த நூலகத்துக்கு போயிருக்கீங்களா? போனதே இல்லையா?
கந்தர்வகோட்டையில இருக்குல்லப்பா.
கந்தர்வகோட்டில் நூலகம் இருக்கு, போயிருக்கல? இப்போ விரைவில் எம்எல்ஏ ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த கட்டடம் வரப்போகுது.
போயிருக்கியா?
விரைவில் எம்எல்ஏ ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை ஃபினிஷ் பண்ண போறாங்க. அந்த விரைவில் அங்கே ஆரம்பிக்க போறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கேருந்து நீங்கள் நேராக போனீங்கன்னா அருள்மாரி ஸ்கூல் வழியாக போனீங்கன்னா அங்கே போனீங்கன்னா அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் போகும்போது அந்த நூலகம் இருக்குது.
ஆப்போசிட்.
ஆப்போசிட்டில் அந்த நூலகம் இருக்குது. இந்த நூலகத்தை போய் முதல் எல்லாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு எழுதுங்க, உங்கள் பேர் எழுதி இது மாதிரி அக்கச்சிப்பட்டிலேருந்து வந்திருக்கோம், இங்கே சார் கொண்டாடி இருக்காங்க, இந்த நூலக தினத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த ஊரில் கொண்டாடணும், அங்கே கொண்டாடணும். அப்போ கொண்டாடும் பொழுது தான் நமக்கு முப்பத்தி ஆயிரம் புக்கு இருக்குங்கிறதே எங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஒரு நம்ம ஊரில் ஒரு முப்பத்தி ஆயிரம் புக்கு அப்படின்னா எல்லா தலைப்புலையுமே இருக்கு. அறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, பேரறிஞர் கலைஞராக இருந்தாலும் சரி, கண்ணதாசனாக இருந்தாலும் சரி, எல்லா தலைப்புலையுமே புத்தகங்கள் இருக்கு. ஒவ்வொரு தலைப்பை நீ எடுத்து வாசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே, நீ பாட புத்தகத்தை தாண்டி படிச்சு பாரு, படிச்சு பாரு, படிச்சு பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
அந்த கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உனக்கு தான் இருக்கு. நீ அருமையா பயன்படுத்திக்க. நாங்க ஒரு தலைப்பு இப்ப என்ன பண்றாங்கன்னா மன்ற போட்டி, வாசிப்பு போட்டின்னு சொல்லிட்டு நூலகத்துல நிறைய தேடக்கூடிய வாய்ப்புகள் நாங்க நிறைய கொடுத்துருக்காங்க. அதை நல்லபடியா பயன்படுத்திக்கங்க.
ஹலோ.
எந்த தலைப்பு கொடுத்தாலும் இப்ப இன்னையிலிருந்து கூட பயன்படுத்திக்கங்க.
ஆ, சொல்லுங்கப்பா.
இப்ப தேச தலைவர்களை பத்தி நிறைய நூல்கள் இருக்கு. தேச தலைவர்களை பத்தி பேசும்போது நமக்கு சுதந்திர தினம் வரும்போது அந்த சுதந்திர தினத்துல நீ வந்து தனியா பேசணும், புரியுதா?
எந்த நூலகம் இருக்கு? நான் இன்னும் பேரெல்லாம் எழுதலையே.
எல்லாரும் உங்களுக்கு நூலக தினத்தை பத்தி மிக சிறப்பாக எடுத்து கூறினாங்க.
ஆ, வாங்க, வந்து வாங்கிக்கலாம்.
அந்த வாய்ப்புகள் நல்லா பயன்படுத்திக்கங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, மணி இப்ப மூணு மணி ஆக போகுது.
ஆ, சரிப்பா.
ஒரு ஒரு மணி நேரமாவது இந்த நூலக தினத்தை முன்னிட்டு இப்போ நூல்கள் கொடுப்போம். இப்படி வரிசையா உட்காந்துக்கங்க. வரிசையா உட்காந்து இந்த நூல்களை எல்லாரும் வாசிங்க. வாசிச்சுட்டு உங்களால முடிஞ்சதை வந்து நாளைக்கு சொல்லலாம். நாளைக்கு திரும்ப ஒரு அடுத்த நிகழ்வு நடத்துவோம்ல, வாசிப்பு இயக்கம் நடத்துவோம், வியாழக்கிழமை நடத்தும் பொழுது இந்த நூல்களையும் சேர்த்து சொல்லலாம். அதுக்கு உங்களுக்கு நிச்சயமாக பரிசு உண்டு. பரிசுங்கிறத உங்களுக்கு பரிசு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எதா கொடுக்குறோம்? நூல்களா கொடுக்குறோம். இந்த நூல்களோட வேல்யூ உனக்கு இப்ப தெரியாது, புரியுதா? நிறைய தான் தெரிஞ்சு வச்சுக்க. எங்களுக்கெல்லாம் நிறைய சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அப்படி நாங்கள் நூலகம் போங்க, நூலகத்துல படிங்க அப்படிலாம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. அந்த வாய்ப்புகள் நம்ம மாணவிகளுக்கு கிடைக்க கூடாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா நாங்கள் அந்த நூலகத்தை ஏற்படுத்தணும். அந்த நூலகம் ஏற்படுத்தும் பொழுது பல வகையான இடர்பாடுகளுக்கு பிறகு பல இதுல பல பேர் இது கொடுத்த டொனேஷன், இந்த பல பேர் பல பேர் என்னது படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலகம் பல பேருடைய உழைப்பு, இது பல பேருடைய காசு, பல பேர் நூல்கள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் இருக்கு. ஆனா நீ எடுத்து என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு கூட ஒரு புத்தகத்தை கூட எடுத்து படிக்க மாட்டேங்கிற. இதுக்கு நம்ம ஒரு கமிட்டி மாதிரி போட்டுருவோம். என்ன பண்ணணும்னா இந்த நூல்கள்லாம் இப்படி சிதஞ்சு கிடக்காம என்ன பண்ணணும்னா நீட்டா எடுத்து அடுக்கி வைக்கணும். எந்த நூல்கள் வந்தாலும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அந்த நூல்களை நீ வாசிக்கக்கூடிய வாய்ப்புகளை உனக்கு உருவாக்கிடுவோம். நிறைய படிச்சுக்க. அது இல்லாம தேன் சீட்டு கொடுக்குறாங்க, என்னது தேன் சீட்டு, ஊஞ்சல் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதுல இதெல்லாம் வினாடி வினாலாம் வச்சு என்ன பண்றாங்க, நீ வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும், வாசித்தால் மட்டுமே என்னது உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அரசு நம்புது. அதை செயல்படுத்துங்கள். வாய்ப்புக்கு நன்றி.